வணக்கம். நான் உங்கள் காசு, முனைவர் கா. சுந்தரமூர்த்தி. நான் பொதுவாக யாரை சந்தித்தாலும் யாருடன் பேசி கொண்டிருந்தாலும், அது உறவாக இருந்தாலும் நண்பர்களாக இருந்தாலும் இளைஞர்களாக இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும், அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு திருக்குறளை மேற்கோள் காட்டுவேன். அப்படி பேசும்போது ஒருவர், என்னங்க திருவள்ளுவர் அங்கே ஒன்று சொல்கிறாரு, இங்கே ஒன்று சொல்கிறாரு, எப்பவும் ஒரு ஸ்டெடியாகவே இருக்க மாட்டுறாரு அப்படின்னு அவர் சொல்லிட்டார். ஸ்டெடியாக இல்லாத அவர் சொன்னதுக்கு நான் அவருக்கு அங்கே பதில் சொன்னால் நல்லா இருக்காதுன்றதுனால, நீங்கள்லாம் நல்லா ஸ்டெடியாக இருக்கிறதுனால உங்களுக்கு சொன்னால் அடுத்த தலைமுறை மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு அது ஒரு நல்ல ஸ்டடியாக இருக்கும் என்று எண்ணி உங்களோடு பகிர்கிறேன். நான்கு வகையான பேச்சு பேசணும்னு சொல்லி வள்ளுவர் சொல்கிறார். ஒன்று, இல்லறத்தான் இன்சொல் பேசணும். இல்லறத்தான் இல்வாழ்க்கையில் இருக்கிறவன் இன்சொல் பேசினாதான் சமுதாயத்தில் அவனுக்கு ஒரு நல்ல தொடர்பும் நல்ல மதிப்பும் ஏற்படும். நம்பர் 1. நம்பர் 2, மேலும் விருந்து ஓம்பல் என்பது தமிழர்களுக்கு ஒரு கட்டாயம், அது ஒரு அறம். அப்போது விருந்தோம்பல் செய்யணும்னா கண்டிப்பாக இன்முகம் காட்டி இன்சொல் பேச வேண்டும். அதனால தான் இந்த இனியவை கூறல் என்ற அதிகாரத்தை அறத்துப்பாலில் வைக்கிறார், அறத்துப்பாலில் இல்வாழ்க்கையில் வைக்கிறார். அடுத்தது இரண்டாவதாக வாய்மை, உண்மை பேசணும், சத்தியம் பேசணும். இல்லறத்தானால் சத்தியம் பேசியெல்லாம் கொடுத்தனம் பண்ண முடியாது. இது துறவிக்கு தான் முழுமையாக பின்பற்றணும். துறவியால் தான் உண்மையை நேர்மையாக சொல்ல முடியும். அதனால்தான் துறவியை சந்தித்து அரசர்கள் ஆலோசனை செய்து அதன்படி நடப்பார்கள். துறவிக்கு தான் அவர் முற்றம் துறந்தவர் என்பதனால்தான் அவருக்கு எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய இயற்கையால் வரக்கூடிய சீற்றங்கள், எதிரியால் வரக்கூடிய சீற்றங்கள் இதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். அதனால தான் இந்திரா காந்தி போன்ற மாபெரும் தலைவர்கள்லாம் காஞ்சி மகா பெரியவரை சந்தித்து அவரிடம் ஆசி பெற்று அவருடைய ஆலோசனைகள்படி நிர்வாகம் செய்ததை நாம் பார்த்திருக்கிறோம். ஆக சத்தியம் வாய்மை என்பது துறவிக்கு தான் சாத்தியமாகும். மூன்றாவதாக சொல்வன்மை. சொல்வன்மை என்றது யாருக்குன்னா ஒரு நிர்வாகிக்கு, ஒரு மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் இருக்கான்ல அவனுக்கெல்லாம் அவசியம். ஒரு நிர்வாகியோ மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவோ இன்சொல் பேச வேண்டிய அவசியம் இல்லை, சத்தியம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. இவருடைய பேச்சால் ஒரு காரியத்தை சாதிக்க வேண்டும். அதுதான் இது மூன்றாவது முடிஞ்சது. நான்காவது, பொய் சொல்லுன்றார். நினச்சி பாருங்கள், திருவள்ளுவர் பொய் சொல்லுன்னு சொல்கிறார். எங்கள் காமத்துப்பாலில். காதலிக்கும் போது எவ்வளோ பொய் சொல்லியிருக்கிறோன்றது நமக்கெல்லாம் தெரியும். திருமணமான பின்பும் இல்வாழ்க்கையில் மனைவியோடு வாழும்போது சில பொய்யெல்லாம் சொல்லிட்டு தான் வாழணும். அப்போ தான் வாழ்க்கை சிறக்கும். என்னம்மா இன்றைக்கி ரொம்ப அழகாக இருக்கிற, புடவை சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லணும். சமையல் ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லணும். நம்ம இது மாதிரி பொய் சொல்கிறதுக்கு தான் நிறைய சினிமா பாடல்கள்லாம் இருக்கும். பொன் என்பேன், சிறு பூ என்பேன், காணும் கண் என்பேன், வேறு என் என்பேன், இப்படியெல்லாம் சினிமா பாடல்கள் இருக்குது. இப்படியெல்லாம் அவங்களுக்கு நம்மளுக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க, எப்படி எப்படியெல்லாம் புழுகணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த புழுகிறது, பொய் சொல்கிறதுன்றது வந்து இல்வாழ்க்கைக்கு அவசியம் தேவை. இதை நம்ம செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். ஆனால் சில பேருக்கு இப்போது நினைப்பீங்க, அடாடா திருவள்ளுவரே பொய் சொல்லணும்னு சொல்லியிருக்கிறாரு, இதெல்லாம் தெரிஞ்சிருந்தால் இன்னும் கொஞ்சம் நிறையா பொய் சொல்லி வாழ்ந்திருக்கலாமே, இன்னும் சந்தோஷமாக இருந்திருக்கலாமே அப்படின்னு நினைக்க தோணும். பெட்டர் லேட் தேன் நெவர் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதன்படி இப்போ இனிமேல் நீங்கள் பார்க்கலாம். ஆக இந்த நான்கு வகை பேச்சில் இன்சொல்லும் சொல்வன்மையும் ஒரு மனிதனுக்கு ரொம்ப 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 அவசியம். இன்சொல் பேசினால் இல்லறம் சிறக்கும். சொல்வன்மையோடு இருந்தால் என்னென்னா, அவன் நிர்வாகத்தில் இருந்தான்னாக்கா அந்த சொல்வன்மை அவனை வந்து ரொம்ப உயர்த்தும். அவனுடைய வாழ்க்கையில் அவன் வந்து சிறப்படைவான். அவனோட கடமைகளை அவன் பணியிலிருந்து ரொம்ப சிறப்படைவான். இந்த ரெண்டைத்தையும் ரொம்ப நம்ம முக்கியமாக பின்பற்றணும். வாய்மையும் இந்த பொய் சொல்கிறதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். எனக்கு இந்த நாலில் இந்த ரெண்டு மட்டும் உங்களுக்கு வலியுறுத்தி சொல்லணும்னு எனக்கு தோன்றுகிறது. நீங்கள் அதை ஏற்றுக்கொள்வீர்கள் என்று நினைக்கிறேன். வேறு விடயத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.